நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கம்ஃபோர்ட்டர் டிஜிட்டல் சேனல், உங்கள் மெய்யான தேற்றரவாளர்.
Subscribe to Jesus Redeems YouTube channel and click the notification bell. Watch Jesus Redeems programs in Tamil, Hindi and Kannada languages in Comforter Digital TV. Listen to our 24/7 Comforter radio broadcast and subscribe to Evangel OTT and watch hundreds of Christian short films and videos and be blessed. Download Comforter TV and Radio app today. Make use of Jesus Redeems programs available on various social media platforms. Spread the revival fire.
குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டம். குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்று சொல்வார்கள். எல்லாருடைய வீட்டிலும் குடும்ப ஜெபம் நடைபெற வேண்டும் என்றும் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்கிற பிரத்யேக நோக்கத்துடன் இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் மூலமாக தொடங்கப்பட்ட திட்டம்தான் குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டம். 2003ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இத்திட்டத்தில் இதுவரை சுமார் 90,000 குடும்பங்கள் இணைந்து ஆசீர்வதிக்கப்பட்டு வருகின்றனர். இத்திட்டத்தில் இணைந்துள்ள அனைவரின் குடும்பங்களின் பாதுகாப்பிற்காகவும் ஆசீர்வாதத்திற்காகவும் சகோதரர் mohanclazarus அவர்களும் இயேசு விடுவிக்கிறார் ஊழியர்களும் அனுதினமும் சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுத்து வருகிறார்கள். நீங்களும் குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்து குடும்பமாக ஜெபிக்க விரும்பினால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். 9842735305 மற்றும் 04639353333. எங்களது இமெயில் முகவரி partners@jesusredeems.org.
ஆசீர்வாத நேரம்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த குடும்ப ஆசீர்வாத நேரத்தில் உங்க கூட சேர்ந்து ஜெபிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்துட்டாங்களா பாருங்க. குட்டி பிள்ளைகள் தான் ரொம்ப துரிதமாக வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. பெரியவங்களெல்லாம் கூப்பிடுங்க, பைபிளோடு வந்து உட்காருங்க. வசனத்தை வாசிக்கும் போது அதை பார்க்கணும்ல, அது முக்கியம், சரியா? அப்போ வசனத்தை பார்த்து அப்புறம் நம்ம ஜெபிக்கணும் குடும்பமாக. நீங்கள் இந்த குடும்பமாக ஜெபிக்கிறது தான் உங்களுடைய குடும்பத்தின் பாதுகாப்பு. இது கடைசி காலம். சாத்தான் முழு பலத்தோடு யுத்தம் பண்ணுகிறான். குடும்பத்தை பல விதத்தில் தாக்குகிறான். உங்க குடும்பம், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய வருமானம், உங்களுடைய ஆரோக்கியம், இதெல்லாம் பாதுகாக்கப்படணுமானா ஜெபம், ஜெபம், ஜெபம். குடும்பமா ஜெபிக்காம நீங்க பாதுகாப்பா இருக்க முடியாது. அதுல கவனம் செலுத்துங்க, விளையாட்டை எடுக்காதங்க. சாத்தான் எப்பவும் கேப்பு கிடைக்குன்னு பார்த்து கொண்டு இருக்கிறான். தவறாமல் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவருடைய பிரசன்னம் உங்க வீட்டுல இருக்கிறத காத்து கொள்ளுங்க. அதுக்கு தான் பாருங்க, நான் உங்களுக்காக வாரத்துல ஒரு நாள் உங்க கூட உட்கார்ந்து ஜெபிக்க நேரத்தை கொடுத்து, ரொம்ப கஷ்டம் நேரம் கிடைக்கிறது என்பது. ஆனால் உங்க கூட உட்கார்ந்து வாரந்தோறும் ஒரு நாளை நான் செலவு செய்கிறேன். எல்லா நாளும் நீங்க ஜெபிக்கணும். அந்த சீரியஸ்னஸை புரிந்து கொள்ளணும், சரியா? இப்போ முதலாவது ஒரு பாடல் பாட போகிறோம். நம்ம இயேசுடைய ஊழிய குடும்பத்தில் இருக்க பிள்ளைகள், அருமையான தம்பிமார் மியூசிக்கெல்லாம் போடுறாங்க. உங்க வீட்டில் மியூசிக் வச்சிருக்கீங்களா? பேங்கிள்ஸு, சின்ன கிட்டாரு பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுங்க. டேம்பரின்னு சின்ன சின்ன அந்த மியூசிக் பொருளாக இருக்கிறதுல பிள்ளைகள் அப்படியே பழகட்டும். இப்போவே குடும்ப ஜெபத்திலேயே அப்படி மியூசிக்கை வாசித்து தட்டி அப்படி பழகட்டும். ஆண்டவர் அந்த விருப்பத்தெல்லாம் பார்ப்பார்ல, அவங்க பிள்ளைகள் நல்ல தாளந்துகளில் வளருவாங்க. அதனால நீங்க உற்சாகமா அந்த ஜெபத்தை, குடும்ப ஜெபத்தை பண்ணுங்க. சரி, முதல்ல ஒரு பாடல் பாடிட்டு அப்புறம் வாக்குத்தத்த பாட்டு பாடி இந்த வாக்குத்தத்தத்துல இன்னைக்கு அடுத்த பகுதியை தியானிக்க போகிறோம், சரியா? இப்ப அந்த பாடலை பாடுவோம். அக்னியில் நடந்து வந்தோம்.
அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா. அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். வருடங்களை உமது கிருபையினால் கடந்தோம். இனி வரும் நாட்களெல்லாம் உம் மகிமைதனை காண்போம். வருடங்களை உமது கிருபையினால் கடந்தோம். இனி வரும் நாட்களெல்லாம் உம் மகிமைதனை காண்போம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். பலவித சோதனையா புடமிடப்பட்டோமையா, பொன்னாக மாற்றிவிட்டீர், புது இருதயம் தந்து விட்டீர். பலவித சோதனையா புடமிடப்பட்டோமையா, பொன்னாக மாற்றிவிட்டீர், புது இருதயம் தந்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர்.
ஆமென்,
எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர்.
ஆமென். அவர் தான் நமக்கு ராஜா, நமக்கு கண்மலை, நமக்கு எல்லாமே. அவர் நம்ம வீட்டில் இருக்கும்போது எந்த சேதமும் வராது, எந்த ஆபத்தும் வராது. அவர் பாதுகாத்து நம்முடைய குடும்பத்தை அற்புதமாய் நடத்துவார். அதனால தான் அவருடைய பிரசன்னத்தை எப்பவுமே வீட்டுக்குள்ள காத்து கொள்ளணும் என்பதுக்கு தான் குடும்பமா நீங்க ஜெபிக்கன்னு உங்களை உற்சாகப்படுத்துகிறோம். சரியா? இப்போ இன்னொரு பாடல், வாக்குத்தத்த பாடல். நிறைய தொடர்ந்து பாட பாட கற்றுக்கொண்டே வர்றீங்கல்ல, கேளுங்கள், நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அந்த வாக்குத்தத்த பாடலை நம்ம பாடிட்டு அந்த வாக்குத்தத்த வசனத்தின் இன்னைக்கு கடைசி பகுதியை தியானிக்க போகிறோம்.
கேளுங்கள், நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இயேசுவின் நாமத்தில் கேளுங்கள், விசுவாசத்துடனே கேளுங்கள், எல்லாமே நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கேளுங்கள், நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இயேசுவின் நாமத்தில் கேளுங்கள், விசுவாசத்துடனே கேளுங்கள், எல்லாமே நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். சுகம் பெற்றிடுங்கள், விடுதலை பெற்றிடுங்கள், அற்புதம் பெற்றிடுங்கள், ஆசீர் பெற்றிடுங்கள். சுகம் பெற்றிடுங்கள், விடுதலை பெற்றிடுங்கள், அற்புதம் பெற்றிடுங்கள், ஆசீர் பெற்றிடுங்கள். இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். இயேசுவின் முகத்தை தேடுங்கள், முழு இதயத்துடனே தேடுங்கள், இயேசுவின் சாயலை கண்டிடுங்கள். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். இயேசுவின் முகத்தை தேடுங்கள், முழு இதயத்துடனே தேடுங்கள், இயேசுவின் குரலை கேட்டிடுங்கள். சுகம் பெற்றிடுங்கள், விடுதலை பெற்றிடுங்கள், அற்புதம் பெற்றிடுங்கள், ஆசீர் பெற்றிடுங்கள். சுகம் பெற்றிடுங்கள், விடுதலை பெற்றிடுங்கள், அற்புதம் பெற்றிடுங்கள், ஆசீர் பெற்றிடுங்கள். இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். இயேசுவின் பாதத்தை பற்றிடுங்கள், திறப்பிலே நின்று மன்றாடுங்கள், தேசத்தில் மாற்றத்தை கண்டிடுங்கள். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். இயேசுவின் பாதத்தை பற்றிடுங்கள், திறப்பிலே நின்று மன்றாடுங்கள், தேசத்தில் மாற்றத்தை கண்டிடுங்கள். சுகம் பெற்றிடுங்கள், விடுதலை பெற்றிடுங்கள், அற்புதம் பெற்றிடுங்கள், ஆசீர் பெற்றிடுங்கள். சுகம் பெற்றிடுங்கள், விடுதலை பெற்றிடுங்கள், அற்புதம் பெற்றிடுங்கள், ஆசீர் பெற்றிடுங்கள். இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா. நல்ல ஆண்டவரை துதிங்க. ஆண்டவர் அருமையான வாக்குத்தத்தம் தந்திருக்கிறார். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், மத்தேயு 7:7, மறந்துடாதங்க. 3 காரியம் சொல்றார். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். சரி, கேட்கிறதுன்னா நம்முடைய தேவைகள், நமக்கு என்ன அவசியமோ, சுகம், விடுதலை, ஆசீர்வாத நன்மைகள் கேட்டு இயேசுவின் நாமத்தில் கேட்கணும், விசுவாசத்தோட கேட்கணும், அதை நம்ம பெற்றுக்கொள்வோம். தேடுங்கள் கண்டடைவதுன்னா ஆண்டவருடைய முகத்தை தேடுங்க. ஆண்டவரே சொல்ல, என் முகத்தை நீங்கள் தேடி முழு இருதயத்தோடு என்னை தேடுனா நான் உங்களுக்கு என்னை வெளிப்படுத்துவேன். அப்போ அவரை தேடுவது, ஆசீர்வாதத்தை கேட்டு பெற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அவர் தான் எனக்கு வேணும்னு அவரை தேடுவது, அவருடைய முகத்தை தேடுவது, அவரை தரிசிப்பது, அவருடைய குரலை கேட்பது. அதுக்கு நம்ம தேடணும் முழு இருதயத்தோட. மூன்றாவது ஒரு காரியம் இயேசு சொல்லுகிறார், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். தட்டணுமா? எதை தட்டணும்? நீங்க லூக்கா 11ஆம் அதிகாரத்திலையும் இதே வசனத்தை ஆண்டவர் சொல்லுகிறதை 9வது வசனத்துல லூக்கா 11:9 பார்க்க முடியும். நான் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் உங்களுக்கு கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார்ல. அதுக்கு முன்னால் ஒரு உதாரணம் சொல்றார் பாருங்க, நான் வாசிக்கிறேன். லூக்கா 11ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல ஆண்டவர் சொல்றார், பின்னும் இயேசு அவர்களை நோக்கி, உங்களில் ஒருவன் தனக்கு சிநேகிதனாய் இருக்கிறவனிடத்தில், தன்னுடைய நண்பனிடத்திலே பாதி ராத்திரியிலே போய், பாதி ராத்திரி அவன் தூங்கிட்டு இருப்பான்ல, அப்ப கதவை தட்டணும். பாதி ராத்திரியிலே போய் கதவை தட்டி, சிநேகிதனே, என் சிநேகிதன் ஒருவன் வழி பிரயாணமாய் என்னிடத்தில் வந்திருக்கிறான், அவன் முன் வைக்கிறதற்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. நடுராத்திரில என் சிநேகிதன் ஒருவன் வந்திருக்கிறான், அவனுக்கு கொடுக்கிறதற்கு உணவு கொடுத்து பராமரிக்க என்கிட்ட ஒன்றுமில்லை. நீ 3 அப்பங்களை எனக்கு கடனாக தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். கதவை தட்டி கேட்கிறான். இப்போ வீட்டுக்குள் இருக்கிறவன் பிரதியுத்தரமாக, என்னை தொந்தரவு செய்யாதே, கதவு பூட்டி ஆயிற்று, என் பிள்ளைகள் என்னோட கூட படுத்திருக்கிறார்கள், நான் எழுந்து உனக்கு தரக்கூடாது என்றான். கதவை திறக்கல, உள்ள இருந்தே பதில் சொல்லிட்டான். ஆமா, நீ இப்ப நடராத்தில கேட்கிற, என்கிட்ட இருக்குது, ஆனா தர முடியாது, தரக்கூடிய சூழ்நிலையில இல்லை அப்படின்னு பதில் சொல்றான். ஆனாலும் சிநேகிதன் போகல, கதவை தட்டி கொண்டே நிற்கிறான். அப்ப என்ன பண்ண, திரும்ப திரும்ப கேட்டு இருக்க கூடும். இப்போ 8வது வசனத்துல, பின்பு தனக்கு அவன் சிநேகிதனாய் இருக்கிறது நிமித்தம் எழுந்து அவனுக்கு கொடாவிட்டாலும், அவன் என் ஃப்ரெண்ட் ஆச்சே அப்படின்னு கொடுக்காட்ட கூட, தன்னிடத்தில் அவன் வருந்தி கேட்கிறது நிமித்தமாவது, பிளீஸ் பிளீஸ், தயவு செய்து என் நண்பன் வந்திருக்கிறான், அவனுக்கு நான் ஆகாரம் கொடுக்கணும், உன்கிட்ட தான் இருக்குது, நீ சிரமம் பாராம கதவை திறந்து எனக்கு கொடு அப்படின்னு அந்த கதவுக்கு பின்னால் நின்று கொண்டு கெஞ்சி கேட்டுக்கிறான். அதான் பார்த்தீங்களா, தன்னிடத்தில் அவன் வருந்தி கேட்கிறது நிமித்தம் சரின்னு எழுந்து அவனுக்கு தேவையானதை கொடுப்பான். அப்போ ஆண்டவருடைய சமூகத்துல போய், ஆண்டவரே, எங்க குடும்பத்தார், என் கிராமத்தார், எனக்கு தெரிஞ்சவங்க என்னை ரட்சிக்கப்படலை, அவங்க ரட்சிக்கப்படணும், அவங்களுக்கு ஜீவ அப்பம் கொடுக்கப்படணும், அவங்கள நீங்க சந்திக்கணும், அவங்களும் பரலோகத்துக்கு வரணும், அவங்கள நீங்க சந்திக்கணும்னு ஆண்டவருடைய கதவை தட்டுவது. அப்ப வருந்தி கேட்டுக்கொள்ளும் போது, அதான் மன்றாடுவது. மன்றாடி நம்ம மற்றவங்களுக்கு ஜெபிக்கும் போது ஆண்டவர் அவங்களுக்கு ஜீவ அப்பத்தை கொடுப்பார், அவங்களை ரட்சிப்பார், அவங்களும் தேவனுடைய பிள்ளைகளா மாறுவாங்க. அப்போ மற்றவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபிப்பதுதான் கதவை தட்டுவது, பரலோக கதவை தட்டுவது. ஆண்டவரே, என் கிராம மக்கள் எல்லாம் ரட்சிக்கப்படணும், நான் கதவை தட்டுகிறப்பா, அவங்களுக்காக மன்றாடுகிறப்பா, எங்க தெருவில் இருக்கிற மக்கள் எல்லாம் ரட்சிக்கப்படணும், எதிர் வீட்டுல இருக்காங்க, பக்கத்து வீட்டுல இருக்காங்க, ரொம்ப நல்லவங்கப்பா, பக்தி உள்ளவங்கப்பா, அவங்களுக்கு இந்த ஜீவ அப்பம் கொடுக்கப்படணுமே, அவங்க ஆத்மா ரட்சிக்கப்படணுமே, உங்களால தான் முடியும், உங்ககிட்ட தான் அந்த வல்லமை இருக்கு, ரட்சிப்பு உங்களுடையது, நீங்க தான் உங்களை தொடணும், சந்திக்கணும்னு பரிந்து பேசுவது. எங்க மாவட்டத்தை பாருங்க, எங்க மாநிலத்துல பாருங்க, இத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்கப்பா, எங்க தேசத்தை பாருங்கப்பா, 180 கோடி வந்துட்டாங்கப்பா, பாவத்துல சாபத்துல அடிமைப்பட்டு கஷ்டப்படுறாங்கப்பா, ஒரு பசியோடு இருக்கிறாங்கப்பா, அவங்களுக்கு ஆகாரம் கொடுக்கணும், அவங்கள நீங்க சந்திக்கணும், இறக்க செய்யணும். ஆண்டவரிடத்துல பரிந்து பேசி மன்றாடி ஜெபம் செய்வது, அதுதான் தட்டுவது. நீங்க மற்றவங்களுக்காக ஆண்டவருடைய கதவை தட்டுறீங்களா?
உங்க தேசம், உங்களுடைய கிராமத்தில் இருக்கிற மக்கள், உங்க பட்டணத்தில் இருக்கிற மக்கள், உங்க ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க மதுபானத்துக்கு அடிமைப்பட்டவங்க, போதைக்கு அடிமைப்பட்டவங்க, நிம்மதி இல்லாம சமாதானம் இல்லாம தவிக்கிறவங்க, தவறான நம்பிக்கையில ஏமாற்றப்பட்ட சூழ்நிலையில வாழ்ந்து நிம்மதி இல்லாம வாழ்றவங்க, அவங்க எல்லாம் இந்த ரட்சிப்புக்குள்ள வரணுமே, ஜீவ அப்பமாகி இயேசுவை அறியணுமே, அவங்களும் பரலோக பாக்கியத்தை பெறணுமே. ஆண்டவரே, ஆண்டவரே, அவங்களுக்காக நான் கதவை தட்டுகிறப்பா, எப்படியாவது அவங்களுக்கு உங்களை வெளிப்படுத்தணும். உங்ககிட்ட தான் அந்த வல்லமை இருக்கிறத, ரட்சிப்பு உம்முடையது, நீங்க அவங்கள ரட்சிக்கணும். நீங்க வருந்தி கேட்கும் போது, மன்றாடி கேட்கும் போது கட்டாயம் கதவு திறக்கப்படும், கட்டாயம் அவர் பதில் தருவார். ஒரு சமயம் அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு நண்பரை சந்தித்தேன். சென்னை பட்டணத்தை நல்ல மதுபான போதையில் இருக்கும்போது அவரை சந்தித்தேன். தெருவில் சந்தித்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். அவர் தெரிந்த குடும்பத்தை சார்ந்தவர். உட்கார வச்சு பேசினா போதையில் இருக்கிறார். நான் பேசுறது ஒண்ணுமே அவருக்கு விளங்கலை, ஏற்றுக்கொள்ள நிலைமையில இல்லை, மனநிலையில இல்லை, போதையில இருக்கிறார்ல. அதனால கொண்டு படுக்க வச்சுட்டு நான் முழங்கால நின்று ராத்திரி எல்லாம் ஜெபம் பண்ணேன். இந்த ஆத்மா ரட்சிக்கப்படணுமே, விலையேற பெற்ற ஆத்மாப்பா, இந்த மாதிரி மதுபானத்துக்கு அடிமைப்பட்டு இந்த ஆத்மா அழியுது, இவங்களுக்காக சிலுவை சுமந்தீங்களே, ரத்த சிந்தனைங்களேன்னு சொல்லி முழங்கால ஒரு பக்கத்துல முழங்கால் ராத்திரிலாம் உளறிக்கிட்டே இருக்கிறார். அப்படி குடி போதையில அப்படியே உளறிக்கிட்டே இருக்கிறார். நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன் கண்ணீரோட. இந்த ஆத்மா கண் முன்னால பாக்குறேன்னு அழியிறப்பா, என் ஆத்மா ரட்சிக்கப்படணுமேன்னு ராத்திரி எல்லாம் ஜெபம் பண்ணினேன். அப்படி விளைவு என்ன தெரியுமா? சில நாட்களுக்குள்ளாக இயேசு அவருக்கு தரிசனமாகி அவரை சந்தித்து அந்த பாவ சாபத்திலிருந்து விடுதலையாக்கி ஊழியக்காரனாய் மாற்றி அவர் மூலமா நிறைய பேர் ரட்சிக்கப்படுறாங்க. எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? ஒரு ராத்திரி முழுதும் மன்றாடி ஜெபித்ததுனால ஒரு ஆத்மா ரட்சிக்கப்பட்டது மாத்திரம் இல்ல, அவர் மூலமா நிறைய பேர் ரட்சிக்கப்படுறாங்க. ஆண்டவராக தான் பார்க்கிறார். உங்க குடும்பத்துல மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறீங்களா? உங்க தெருவில் உள்ளவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும்னு விரும்புறீங்களா? அவங்கள பற்றி அக்கறை இல்லாம இருக்கிறீங்களா? அவன் சொல்ற மாதிரி சிநேகிதன் வந்திருக்கிறான், பசியோடு இருக்கிறான், அவனுக்கு ஆகாரம் கொடுக்கணும். அவங்கெல்லாம் நமக்கு சிநேகிதன் தான், நமக்கு சொந்தக்காரங்க தான். ஆனா அவங்க பசியோடு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆகாரம் கொடுக்கணும். இயேசு என்கிற அப்பத்தை கொடுக்கணுமே, அந்த ரட்சிப்பின் அனுபவத்துல வரணுமே. அப்ப நம்ம ஜெபிக்கணும்ல, அவங்களுக்காக பரலோக கதவை தட்டணும்ல, பரிந்து பேசணும்ல, மன்றாடி கேட்கணும்ல. நம்ம ஜெபிக்கலாமா? அப்படியே முழங்கால் படியிடுங்க. இந்த வருஷத்துல எங்க தெருவில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும். ஆண்டவரே, என் கூட வேலை பார்க்கிற எல்லாரும் இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்ட அனுபவத்தை பெறணும். அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்கப்பா, தெய்வ பயம் உள்ளவங்கப்பா, ரொம்ப நல்ல மக்களப்பா.
ஆனா அவங்களுக்கு அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில அந்த அனுபவம் இல்லையே. அவங்க ரட்சிக்கப்படணுமே, பரலோகத்துக்கு வரணுமே. அவங்களுக்காக நான் உங்க கதவை தட்டுறப்பா, நீ எப்படியாவது அவங்கள தொடணும், ரட்சிக்கணும், சத்தியத்தை வெளிப்படுத்தணும். அவங்களும் என் கூட பரலோகத்துக்கு வரணுமே, அவங்களுடைய பசியும் தீர்க்கப்படணுமே, ஜெபிக்கணும்ல. குட்டி பிள்ளைகளும் கூட படிக்கிற பிள்ளைகள்லாம் ரட்சிக்கப்படணும்ல, ஜெபம் பண்ணுங்க. வாலிப தம்பி, வாலிப மகளே, உன் கூட காலேஜில் படிக்கிறவங்க, வேலை செய்கிறவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும்ல. உங்க சொந்தக்காரங்க, நண்பங்க இவ்வளோ அன்பா இருக்காங்க, உங்களை பார்த்தா இவ்வளோ பாசமா பேசுறாங்க, உங்களை காஃபிலாம் கொடுத்து உபசரிக்கிறாங்க. அவங்க நரகத்துக்கு போறதுக்கு சம்மதமா அவங்களுக்கு? ஐயோ ஆண்டவரே, அவங்கெல்லாம் எவ்வளோ நல்லவங்க, என் சிநேகிதர்கள், அவங்கெல்லாம் பரலோகத்துக்கு வரணும், நீங்க ரட்சிக்கணும், நான் அவங்களுக்காக மன்றாடுகிறேன். கதவை தட்டுங்க, பரிந்து பேசுங்க, வருந்தி கேட்டுக்கொள்ளுங்க. அப்படியே கண்களை மூடி உங்க தெருவில் இருக்கிறவங்க, உங்க கூட படிக்கிறவங்க, கூட வேலை செய்யறவங்க, உங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள், உங்க மேல பாசமா இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் நல்லவங்க, பக்தி உள்ளவங்க. ஆனா ரட்சிக்கப்பட்டாதான பரலோகத்துக்கு வர முடியும், நரகத்தின் அக்கினிக்கு தப்ப முடியும். இயேசுவே, அவங்களுக்காக நான் திறப்பிலே நிக்கிறப்பா, மன்றாடுகிறப்பா. எங்க தெருவில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எங்க கிராமத்துல இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும். நான் அவங்களுக்காக உங்கள்கிட்ட பரிந்து பேசுறப்பா. ரொம்ப பக்தி உள்ள மக்கள், நல்ல மக்கள், அன்பான மக்கள் ஆண்டவரே, என்னை ரொம்ப நேசிக்கிறவங்க, என் சிநேகிதர்கள் தான். ஆனாலும் ரட்சிக்கப்படணுமே, சத்தியத்தை அறியணுமே, அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தயவு செய்து இரக்கம் காட்டுங்க, அவங்களுடைய பாவங்களை மன்னிங்க, மீறுதலை மன்னிங்க, அவருடைய தவறான நம்பிக்கைகளை மன்னிச்சு உங்களை வெளிப்படுத்துங்க, அவங்களுக்கு ஆகாரம் கொடுங்க. அவங்க ரட்சிக்கப்பட்டு சத்தியத்தை அறிந்து பரலோகத்துக்கு வரணும். என் கூட படிக்கிறவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும், என் கூட வேலை பார்க்கிறவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும். எங்க கிராமத்துல ஒருத்தர் கூட ரட்சிக்கப்படாம போயிடக்கூடாது. சத்தியத்தை அறியணும். உங்களை வெளிப்படுத்துங்க, வெளிப்படுத்துங்க அப்பா. நீங்க வாங்க, வாங்க ஆண்டவரே, உங்களை வெளிப்படுத்துங்க ஆண்டவரே, அவங்களை சந்திங்க ஆண்டவரே, அவங்களுக்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுங்க, ஆவிக்குரிய மன்னாவை கொடுங்க, அவங்க ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. நான் ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன், அவங்களுக்காக உம்முடைய கதவை தட்டுகிறேன், கெஞ்சுகிறேன், எப்படி ஆகல ரட்சிங்க. இந்த வருஷம் அவங்க எல்லாம் ரட்சிக்கப்படுறத நான் பார்க்கணும். எங்க கிராமம் எல்லாம் ரட்சிக்கப்படணும், மக்கள் எல்லாம் ரட்சிக்கப்படணும், எங்க தெருவில் இருக்கவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும். நான் அதை பார்க்கணும். ஆண்டவரே தொடுங்க, ஆண்டவரே சந்திங்க, ஆண்டவரே ரட்சிங்க, உங்களை வெளிப்படுத்துங்க. அவங்களுடைய அக்கிரமங்கள், மீறுதல்கள், பாவங்களை மன்னிங்க.
அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன், நான் மன்றாடுகிறேன். அவங்க என் ஜனம், என் சிநேகிதர்கள், என் சிநேகிதிகள், என் ஜனம், அவங்களுக்காக நான் மன்றாடி ஜெபிக்கிறப்பா. இரக்கம் செய்யுங்கப்பா. ரட்சிங்க ஆண்டவரே, ரட்சிங்க ஆண்டவரே, ரட்சிங்க ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே, உங்களை வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. நாங்க குடும்பமா ஜெபிக்கிறோம். எங்க பகுதியில் இருக்கிற எல்லா குடும்பங்களும் ரட்சிக்கப்படணும். எல்லா வீட்டிலையும் ஜெப சத்தம் கேட்கணும், குடும்ப ஜெபம் நடக்கணும், பாடல் சத்தம் கேட்கணும். எல்லாரையும் தொடுங்க ஆண்டவரே, ரட்சிங்க ஆண்டவரே. நாங்க கதவை தட்டுகிறோம், திறக்கப்படும்னு சொன்னீங்களே. நான் ஜெபிக்கிறேன், நாங்க குடும்பமா ஜெபிக்கிறோம். நீங்க பதில் தந்தே ஆகணும், இந்த அற்புதத்தை செய்தே ஆகணும். ஆண்டவரே இரக்கம் செய்யுங்க என்று மன்றாடுகிறோம். ஆண்டவர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டீங்க. இந்த வருஷத்துல அவங்க எல்லாம் ரட்சிக்கப்பட போறாங்க, சத்தியத்தை அறிய போகிறாங்க. நீங்க அவங்கள ரட்சிக்க போறீங்க. நாங்க விசுவாசிக்கிறோம், நாங்க விசுவாசிக்கிறோம்ப்பா. இப்ப இந்த வருஷத்துக்கு எனக்கு வாக்கு கொடுத்தீங்க, கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்லி, அது உங்களுடைய பாதத்துல வச்சிருக்கிறோம். எங்களுக்கு இந்த வருஷத்துல இந்த காரியத்துல எல்லாம் அற்புதம் செய்யுங்க. எங்க குடும்பத்துல, பிள்ளைகள் காரியத்துல, தொழில்ல, வேலையில, எங்க பொருளாதாரத்துல இந்த காரியத்துல நாங்க வேண்டிக் கொண்டபடி அற்புதம் செய்யுங்க. இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். உங்க முகத்தை எங்களுக்கு காண்பீங்க. உங்க பிரசன்னம் எப்போது எங்க வீட்டுல இருக்கணும். நீங்க எங்க வீட்டுல உலாவுகிறதை நாங்க எல்லாருமே உணரணும். உங்களுடைய பிரசன்னத்தை உணரணும். அதுக்காக ஒப்பு கொடுக்கிறோம். நாங்க தொடர்ந்து உங்க கதவை தட்டிக்கிட்டே இருப்போம். எல்லாரும் ரட்சிக்கப்படும் வரைக்கும் அந்த கிருபையை தாங்க, அந்த கிருபையை தாங்க. நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை சோஸ்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன்.
This program is sponsored by Brother John Kennedy and family, Tiruchirappalli. Happy birthday, Sister Sumati Kennedy. யோசுவா 1:5 படி கர்த்தர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. Brother Asirvatham and family, Thane, Mumbai. Happy birthday, baby Clarisha. ஆதியாகமம் 12:2 படி நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Sister Leo Princy and family, Tiruchirappalli. உபாகமம் 31:8 படி கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பாக போகிறவர், அவர் உங்களோடே இருப்பாராக. Sister Jayalakshmi and family, Virudhunagar. ஏசாயா 45:2 படி கர்த்தர் உங்களுக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவாராக. Sister Malarvizhi and family, Madurai. மீகா 2:13 படி தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக நடந்து போவாராக.
அன்பானவர்களே, நீங்களும் தொலைக்காட்சி ஊழிய பங்காளராகிட தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942246611. Email முகவரி partners@jesusredeems.org.
God bless you.